வணக்கம் மக்கள்ஸ், இது உங்கள் MS YouTube channel. தமிழைனையும் டைட்டிலையும் பாட்டு வந்திருப்பீங்க. ஆமாம் மக்கள்ஸ், இது ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். நம்ம சேனலுக்கு ஒரு மைக் வாங்கியிருந்தேன். இதில் இந்த மைக் தான் நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதில் தான் பேசிகிட்டு இருக்கேன், அதில் தான் வீடியோவும் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதை பற்றின வீடியோ தான். மைக் சூப்பராக இருக்கும் மக்கள்ஸ், யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், வீடியோவும் எடுத்திருக்கேன், அதுவும் வீடியோவும் வரும். மைக் எல்லாமே சூப்பராக இருக்குது. அதை மற்றபடி சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க மக்கள், வீடியோக்குள்ளே போகலாம். மக்கள்ஸ், நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன் இது ஒரு அன்பாக்சிங் வீடியோன்னு. நான் வீடியோ எடுக்கும்போது பேசின மக்கள்ஸ், ஆனால் வந்து தெளிவாக கேட்கல அது. அதனால தான் வந்து இப்போ வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்குறேன். அப்படியே பார்க்கலாம் வாங்க. K9 சொல்லிட்டு ஒரு மைக் தான் மக்கள்ஸ் ஆர்டர் போட்டிருந்தேன். இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுவோம் பாருங்கள் தெளிவாக எல்லாமே. மைக் சூப்பராக இருக்கும் மக்கள்ஸ். இப்போ யூஸ் பண்ணிட்டு தான் நான் சொல்கிறேன். வராதனால மைக் சூப்பராக இருக்குது, எந்த ஒரு இதுவுமே இல்லை, நாய்ஸு இது இந்த இறையிறது அந்த மாதிரி எதுவுமே இல்லை மக்கள். சூப்பராக இருக்குது. வீடியோவும் எடுத்திருக்கேன், அதில் வீடியோவும் வரும், நீங்கள் பார்ப்பீங்க. இந்த பாருங்கள், மேலே போட்டிருக்கு பாருங்கள், இருங்க நல்லா காமிப்போம் பாருங்கள். K9ங்க மைக்கு. நீங்கள் இதில் போட்டிங்கன்னாவே வந்துடும். ஃப்ளிப்கார்ட், அமேசான் எல்லாத்துலேயுமே இருக்குது. K9 இந்த பாருங்கள், மேலே போட்டிருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது மைக்கு. இது நிறைய பேர் வச்சுருக்காங்க. சிம்பிளான முதல்ல ஸ்டார்ட் பண்ண யூடியூபர் எல்லாருமே நிறைய பேர் வச்சுருக்காங்க. ரிவ்யூ பார்த்து தான் வாங்கினேன். மைக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், சைடில் போட்டிருக்கு பாருங்கள் K9 சொல்லிட்டு. இதான் மைக்கோட பேர். இதான் மைக்கு மக்கள்ஸ். இங்கே பாருங்க, ரெண்டு மைக் இருக்குது பாருங்கள். ரெண்டு மைக்கோட இது கனெக்டிங் இது கொடுத்துருக்காங்க கேபிள். ப்ளஸ் வந்து ஐஃபோனும் கனெக்ட் பண்ணிக்கலாம் மக்கள்ஸ். இந்த ஸ்மார்ட் ஃபோன் மட்டும் இல்லை, சி டைப் இது பின்னு தான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இது பாருங்க, சி டைப் பின்னு தான். இது வேணாம் அப்படின்னா ஐஃபோனுக்கு கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி அட்டாச்சு ஒரு பின்னும் கொடுத்துருக்காங்க. அதுவும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, அதுவும் காட்டுவோம் பாருங்க. இப்போ ரெண்டு மைக்கு அதோட சேர்த்து அந்த ஆன் பண்ணிக்கிட்டோம்னா ஆன் ஆயிரும். இந்த ஸ்பஞ்சோட கொடுத்துருக்காங்க. மைக் எல்லாமே சூப்பராக இருக்கு மக்கள். சேர்ந்து பாருங்க, அதான் ஐஃபோனுக்கு இது அடாப்டரு நான் காட்டுவோம் பாருங்க. ஐஃபோன் அடாப்டரு இதான் மக்கள்ஸ், நல்லா பார்த்துங்க. ஐஃபோன் அடாப்டரு ஐஃபோனுக்கு கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி சி டைப் கேபிள் இதில் குத்தி ஐஃபோனுக்குள்ளே கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி. ப்ளஸ் வந்து ஒரு சார்ஜர் கேபிளும் கொடுத்துருக்காங்க மக்கள்ஸ். எல்லாமே ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது ரெண்டாவது மைக்கு. ரெண்டு மைக்கு மொத்தம் ஓவரால் வந்துருந்துச்சு. இதோட அந்த சட்டையில் பின் பண்ணிக்கிற மாதிரி உள்ளே இருக்கும் பாருங்க, எடுப்பேன்.
எல்லாமே நான் மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும் மக்கள்ஸ். வைஃபை கனெக்ட் பண்ணிக்கலாம், எதில் வேணால் கனெக்ட் பண்ணலாம். ஜஸ்ட்டு நீங்கள் அதில் பிரிண்ட் பண்ணிவிட்டு வீடியோ ஆன் பண்ணிவிட்டு பேச ஆரம்பிச்சாவே போதும், எல்லாமே அதுவே இது பண்ணி கொடுத்துருது. நம்மளுக்கு எந்த ஒரு சிரமமும் கிடையாது, வேலை பெரிய வேலையும் கிடையாது உங்களுக்கு. ஈஸியான இதில் ஒரு கேபிளோட கொடுத்துருக்காங்க மக்கள்ஸ். அவ்வளோதான் ஓவரால் இதோட இது. மற்றபடி எப்படி இன்ஸ்டலேஷன் பண்ணுறது என்ன ஏதுன்னு அதுக்கு ஒரு பட்டியல் கொடுப்பாங்கல்ல, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். எந்த பொருள் வாங்கினாலும் ஒரு பட்டியல் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம், எடுத்து பார்த்துட்டு வச்சிடலாங்க. அதெல்லாம் வேண்டாம் நம்மளுக்கு. நம்ம அதை பார்த்து வேணால் நம்ம இன்ஸ்டால் பண்ணி இது பண்ணிக்கலாம் உங்களுக்கு தெரியாத பட்சத்தில். மேக்ஸிமம் எல்லோரும் யூடியூப் ரிவ்யூ பார்த்து தான் வாங்குறாங்க, அதை பார்த்து தான் யூஸும் பண்ணுறாங்க. அதனால் அது வேண்டியதில்லை. அப்படி வேணும்னா அதை பார்த்து பண்ணிக்கலாம். அவ்வளோதான் மக்கள்ஸ். ஓவரால் 2 மைக்கு, ஒரு கேபிள், ஒரு சார்ஜிங் கேபிள், ஒரு ஐஃபோன் அடாப்டர் எல்லாமே சூப்பராக இருக்குது மக்கள்ஸ். மைக்கு எந்த குறையுமே கிடையாது. நான் இது எவ்வளோக்கு வாங்கியிருந்தேன் மக்கள்ஸ், ஃபைனலாக அந்த மைக் எவ்வளோக்கு வாங்கியிருந்தேன்னு சொல்லவே இல்லை, அதை வீடியோ எண்டில் சொல்லிக்கிறேன். 644 ரூபா சம்திங் நினைக்கிறேன். 650 ரூபா மக்கள்ஸ் இந்த மைக் நான் வாங்கும்போது. 2 நாளைக்கு முன்னாடி தான் வாங்கினேன். மைக் சூப்பராக இருக்குது, மற்றபடி எந்த இதுவும் கிடையாது. 650 ரூபா வருது. நல்ல ஒரு 650 ரூபாய்க்கு ஒர்த்தான ப்ராடக்ட் தான். வேணுங்கிறவங்க மைக்கு டிப்ஸு வேணால் லிங்க்கு கொடுக்குறேன், வாங்கிக்கிங்க. ஓகே மக்கள்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் MS YouTube channel.